So this is very important. This is very important. யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வருவதற்கு உரிமை உள்ளது. சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வருவது அவர்களின் உரிமை. ஆனால் அரசியலுக்கு வரும் சினிமா நடிகர்கள் பற்றி மக்கள் சிந்திக்க வேண்டும். மக்களுக்காக கண்ணீர் கண்ணீர் விட்டு அழும் நடிகர்கள் உண்மையாக அழுகின்றார்களா அல்லது அழுவது போன்று நடிக்கின்றார்களா என்று வித்தியாசம் காண்பது மிகவும் கடினம். மக்களுக்காக, திரும்பவும் சொல்றேன், மக்களுக்காக கண்ணீர் விட்டு அழும் நடிகர்கள் உண்மையாக அழுகின்றார்களா அல்லது அழுவது போன்று நடிக்கின்றார்களா என்று வித்தியாசம் காண்பது மிகவும் கடினம். சினிமா நடிகர்கள் சினிமா நடிகர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். ஏனென்றால் அவர்கள் நடிப்பதில் சிறந்தவர்கள். அவர்கள் மக்கள் மீது அன்பு உள்ளது போன்று நடிக்கலாம். அவர்கள் மக்களுக்காக அக்கறைப்படுவது போன்று நடிக்கலாம். அவர்கள் மக்களுக்காக அழுவது போன்று நடிக்கலாம். அரசியல் அரசியல் லாபத்திற்காக இவர்கள் அழுவது நடிப்பா அல்லது உண்மையா என்று மக்களால் வித்தியாசம் கண்டு கொள்ள முடியாது. திரும்ப சொல்றேன், இவர்கள் அரசியல் லாபத்திற்காக அழுவது நடிப்பா அல்லது உண்மையா என்று மக்களால் வித்தியாசம் கண்டு கொள்ள முடியாது.